வந்து பாரம்பரியத்தில் ஒரு 4 வருஷம் படிச்சிருக்கேன். இந்த 4 வருஷம் வந்து படிக்கும்போது நிறைய அனுபவங்கள். ஜாதகத்தை பார்ப்போம், சுற்றி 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 பலன் எடுப்போம். தசாபுத்தியனும் கோச்சாரனும் அஷ்டம சனியனும் ராகு கேது பெயர்ச்சினும் எவ்வளவோ நிகழ்வுகளை வந்து ஒப்பிட்டு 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 வர கிளைண்ட்டுக்கு வந்து பலன் சொல்லுவோம். இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60%க்கு மேலே தாண்ட முடியல. இந்த 60%க்கு மேலே நம்ம எப்படி ரீச் ஆகணும் அப்படின்னு பார்க்கும்போது தான் 2022 டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி உங்களை மாதிரியே நானும் ALP class படித்தேன், டைரக்ட் கிளாஸ். அப்போது சார் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. கிரின்னு சொல்ல மாட்டார், ஹரி இதுக்கு பதில் சொல்லுங்கள், ஹரி இதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். சரி ஓகே, ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி ALPக்கும் நம்மளுக்கும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக் கிளாஸ் டைரெக்டாக படித்தது இல்லாமல் அடுத்து உங்களை மாதிரியே வந்து ஆன்லைன்லேயும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. சரி ஓகே, நீங்கள் ஆன்லைனில் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் முடிச்சதுக்கப்புறம் அட்வான்ஸ் கிளாஸும் சேர்ந்து படித்தேன். அட்வான்ஸ் முடித்ததுக்கப்புறம் நான் வந்து பலன் சொல்கிற ஒரு மெத்தடே வந்து டோட்டலாக மாறிடுச்சு. இப்போ வந்து சனி பயிற்சி பார்க்கறதில்ல, ராகு கேது பயிற்சியை பார்க்கறதில்ல, எந்த பயிற்சியுமே பார்க்கறதில்ல. ALP லக்னம் என்ன, ALP நட்சத்திரம் என்ன, அவங்க எங்கே இருக்காங்க, சம்மந்தப்பட்ட கேள்வி என்ன, அந்த பாவம் என்ன, அந்த அதிபதி யார், அவர் எங்கே இருக்கார், இதோட முடிச்சுக்கிறோம். ஸோ ரொம்ப ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் அதுக்கு மேலே நம்ம வந்து ஜாதகத்தை வந்து ஆராயறதுக்கு அங்கே இடமே இல்லை. வரவங்களுக்கு வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து நம்ம ஆன்சர்ஸை கொடுத்துரும். ஸோ இது மாதிரி ஏன் ALP வந்து நமக்கு வந்து இவ்வளோ வந்து ஒரு கிறிஸ்டல் கிளியராக வருதுன்னா அது உண்மையிலே வந்து இறைவனோட வரம். சாருக்கு வந்து அந்த ஞானம் கிடைச்சிருக்கு. அது இங்கே இருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ALPயை வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து முன்னேறணும், அடுத்த லெவலுக்கு போகணுன்னா கண்டிப்பாக ALP உங்களுக்கு வழிகாட்டும். நன்றி.